இலங்கை அரசாங்கம் கடைபிடிக்கும் பொருளாதார கட்டுப்பாடுகளின் பாதகமான விளைவுகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் ட்ரக் கருத்து தெரிவித்துள்ளார். மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தாறாவது அமர்வில் பூகோள ரீதியான நிலைமை அறிக்கையை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
We are a far cry from the twenty thirty agenda's promise to reach those furthest behind first. Almost half of humanity, some three point three billion people, live in countries where governments spend more on servicing their debts than investing in health and education systems for their people.
பொருளாதார நெருக்கடியின் தாக்கங்களும் அதனுடன் தொடர்புடைய கட்டுப்பாடு நடவடிக்கைகளும் ஏழ்மையான மற்றும் வறுமை கோட்டிலுள்ள மக்களை அதிகம் பாதித்துள்ளது. இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு இடையில் வறுமை விகிதம் பதிமூன்று தசம் ஒரு வீதத்திலிருந்து இருபத்தி ஐந்து தசம் ஒன்பது வீதம் வரை இரட்டிப்பாகியுள்ளது. மேலும் இவ்வாறான நிலை அடுத்த சில ஆண்டுகளுக்கு இதே மட்டத்தில் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் ட்ரக் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
While Sri Lanka's macroeconomic situation has improved, the impacts of the economic crisis, together with associated austerity measures, are affecting the poorest and already marginalized groups the most.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.